Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க பாக்கியா பேசுறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஸோ டிசம்பர் 1க்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உலக எய்ட்ஸ் தினம் வந்து உலக லெவலில் கடைபிடிக்கப்படுது. ஸோ இந்த உலக எய்ட்ஸ் தினம் வந்து எதுக்காக பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா HIV பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஆதரவாக நம்ம இருக்கிறோமோ, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த நோயை எதிர்த்து போராடுவதற்காகவும் தான் பாத்தீங்கன்னா இந்த தினம் வந்து அனுசரிக்கப்படுது. ஸோ இது வந்து எப்போல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 1980ல இருந்து 88க்குள்ள, 1988 வாக்குல பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல தான் அதிகமான நோய் பரவி இருந்துச்சு. ஸோ இந்த நோய் பரவலை வந்து தடுக்கிறதுக்காகவும் இது நான் வந்து வழி நடத்துறதுக்காகவும் தான் பாத்தீங்கன்னா இந்த தினம் வந்து அனுசரிக்கப்படுது. ஸோ 1988ல எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இங்கிலாந்துல தான் வந்து அதிகமா பரவி இருந்துச்சு. ஸோ இதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக NACP அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷனல் எய்ட்ஸ் ப்ரோக்ராம், ஓகேங்களா, நேஷனல் எய்ட்ஸ் ப்ரோக்ராம் வந்து பாத்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணாங்க. எந்தெந்த ஆண்டு, அதாவது கிட்டத்தட்ட நம்ம 5 ஆண்டு திட்டம்லாம் படிப்போம்ல, அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னா இவங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. 1992ல இருந்து 99, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 99ல இருந்து 2006, ஓகேங்களா, 2006. நெக்ஸ்ட் வந்து 2007ல இருந்து 2012, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா 2012ல இருந்து 17, 2017. இந்த 2017 வாக்குல தான் பாத்தீங்கன்னா HIV act அப்படின்னே சொல்லி கொண்டு வந்தாங்க. ஆக்ட் 2017. இதுக்கப்புறமா தான் பாத்தீங்கன்னா இதை சீரியஸான ஒண்ணா கொண்டு போனாங்க 2012க்கு அப்புறமா தான். அதுக்கு அடுத்தது 2017ல இருந்து 2022 வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து முழுமையா செயல்படுத்திட்டு வந்தாங்க. இப்படி செயல்படுத்தும் போது என்னென்ன செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த 2017ல HIVக்கான ஆக்ட் கொண்டு வந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து 2017 to 2022ல வந்து 2030க்குள்ள முழுமையா HIV ஒழிக்கப்பட்ட உலகமா வந்து நம்மளுடைய நாடுகளை மாத்தணும் அப்படின்ற முன்னெடுப்புல தான் வந்து இந்த NACP national AIDS control programme அப்படின்ற ஒண்ணுத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சாகர் பந்து. இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து எதுல வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளோட ஜாகிரபி டாபிக்ல வரும். ஸோ டித்வா புயல் வந்து இப்ப ரீசெண்டா நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒண்ணு. இந்த டித்வா புயலை வந்து நேச்சுரல் டிசாஸ்டர்லயும் சேர்த்துக்கலாம், நம்ம நேச்சுரல் டிசாஸ்டர்லயும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான ஸ்கீம்ஸ், டித்வா புயலுக்காக என்ன ஸ்கீம் வந்து இந்தியா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆபரேஷன் சாகர் பந்து, ஓகேங்களா. ஆபரேஷன் சாகர் பந்துவை தான் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான முக்கியமான ஸ்கீமா வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல வந்து பேரழிவு வந்து எங்க அதிகமா ஏற்பட்டுச்சு, பாதிப்பு எங்க அதிகமா ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இலங்கையில தான் வந்து பெரும் சேதம் ஏற்பட்டுச்சு இந்த டித்வா புயல்னால. ஸோ இதுக்காக நம்ம என்ன சப்போர்ட் பண்ணோம், வெறுமனே வந்து உணவுப் பொருள் கொடுத்தோம், மருந்து கொடுத்தோம், இப்படி எல்லாம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எதன் மூலயமா நம்ம மீட்பு பணியை மேற்கொண்டோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கப்பல்கள் மூலயமா தான் நம்ம மேற்கொண்டோம். என்னென்ன கப்பல் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா INS Vikrant விமானம் தாங்கி கப்பல் அப்படின்னு சொல்லக்கூடிய INS விக்ராந்த்லையும், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா INS Udayagiri, இது வந்து ரகசிய போர்க்கப்பலா வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கப்பல்கள் தான் வந்து எதுக்கு துணை புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய இலங்கையில இருக்கக்கூடிய கொழும்பு துறைமுகத்துல முக்கிய பொருட்களான உணவு, மருந்து மற்றும் அவசரகால கருவிகள் ஆகியவற்றை வந்து நிவாரண பொருட்களை வந்து இந்த கப்பல்கள் மூலயமா நம்ம இலங்கைக்கு கொண்டு சேர்த்தோம். அரிய புவி காந்தங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காந்தகங்கள் இருக்கு இல்லையா, ஏற்கனவே பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டுல நிறைய நிலக்கரி, அப்புறமா பாத்தீங்கன்னா ONGC, அப்புறமா வந்து கல்பாக்கம் அணுமின் நிலையம், இப்படி எக்கச்சக்கமா இருக்கு. அப்படி இருக்கையில வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இந்தியால அடுத்த முன்னெடுப்பா என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அரிய வகை மின் காந்தங்கள் வந்து கொண்டு வர போறாங்க. ஸோ இந்த காந்தங்கள்னால என்னப்பா நமக்கு யூஸ் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதிகமா பார்க்கக்கூடிய இப்ப சாலையில பார்க்கக்கூடிய EV vehicles இருக்கு இல்லையா, 2 வீலர் ஆகட்டும் இல்ல 4 வீலர், டாடா ப்ராடக்ட்ஸ் நிறைய வந்து EVல வந்து வர ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல என்னென்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த அரிய வகை புவி காந்தங்கள் உற்பத்தியை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னெடுத்திருக்காங்க. ஸோ இந்த அரிய வகை புவி காந்தங்கள் இருக்கு இல்லையா, இந்த காந்தங்கள் மூலயமா தான் நம்ம இந்த இ வெஹிக்கல்ஸ் எல்லாம் வந்து ஈஸியா நம்ம ஆக்சஸ் பண்ணக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த ஸ்கீமுக்கு வந்து எவ்வளவு அலாட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரூபாய் 7,280 கோடி வந்து இந்த திட்டத்துக்கு வந்து மத்திய அரசு ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு. ஸோ இதன் மூலயமா மின்சார வாகனங்கள், விண்வெளித்துறை, மின்னணு சாதனங்கள், அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ உபகரணங்கள், அதுக்கு அடுத்தது பாதுகாப்புத்துறை உபகரணங்கள்னு சொல்லிட்டு இந்த அரிய வகை புவி காந்தங்கள்னால நம்ம எல்லாத்தையுமே வந்து செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்ட இந்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து எத்தனை ஆண்டுகளுக்கு எவ்வளவு மெட்ரிக் டன் வந்து மின் காந்தங்கள் வந்து நம்ம எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 6000 மெட்ரிக் டன் அளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 6000 மெட்ரிக் டன் அளவு உற்பத்தி திறனை உருவாக்குவதே வந்து இந்த திட்டத்தின் நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல யாரெல்லாம் வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உலகளாவிய ஒப்பந்த புள்ளிகள் அடிப்படையில மொத்தம் எத்தனை பேருக்கு இதை கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 5 நிறுவனத்துக்கு வந்து இந்த மொத்த உற்பத்தி ஒதுக்கீடு வந்து செய்ய போறாங்க. சோ இந்த ஒதுக்கீடு செஞ்சதுக்கு அப்புறமா என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சோ ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் வந்து தலா ஒரு வருஷத்துக்கு வந்து 1200 மெட்ரிக் டன் உற்பத்தி திறன் தான் ஒதுக்கப்படுது. இப்ப நம்ம வந்து சொல்லுவோம்ல, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய குவாரி மைன்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இவ்வளவு டன் தான் வந்து மண் அள்ளணும், ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதை மீறி செயல்பட்டா வந்து பசுமை தீர்ப்பாயம்ல இருந்து வருவாங்க. ஸோ இது மாதிரி வந்து அனாலிசிஸ் பண்றதுக்கும் ஆளுங்க இருப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கவனமா எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா பர் இயருக்கு தலா ஒரு ஆண்டுக்கு வந்து 1200 மெட்ரிக் டன் உற்பத்தி திறன் தான் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ஊக்குவிப்பு திட்டம் பாத்தீங்கன்னா 7 ஆண்டுகளுக்கானது இந்த ஸ்கீம் அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து முதல் 2 ஆண்டுகளுக்கு வந்து அரிய புவி நிரந்தர காந்தகங்கள் வந்து உற்பத்தி மையத்தை அமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கட்டமைப்பு இருக்குல்ல, ஸோ அதை உருவாக்கணும் அப்படின்னு சொல்றாங்க முதல்ல. நெக்ஸ்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா தான் இந்த மின்காந்தகங்கள் வந்து நம்ம எங்கெங்க இருந்து ஏற்கனவே நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. ஸோ இப்ப பெட்ரோல் பாத்தீங்கன்னா நம்ம இங்க இருந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அதே மாதிரியே வந்து நம்ம இந்த அரிய வகை புவி காந்தகங்களை வந்து எங்க இருந்து நம்ம வாங்குறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சீனாவில இருந்து தான் வாங்குறோம். நம்ம சைனால இருந்தா பெருமளவு நம்ம டிபெண்டா டிபெண்டா இருக்கும். ஸோ அதை வந்து தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த திட்டமே வந்து முக்கியமா நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது என்னன்னா 7280 கோடி வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதன் மூலயமா என்னென்ன மின்காந்தங்கள்ல யூஸ் பண்ணி என்னென்ன நம்ம தயாரிக்கிறோம் அப்படின்றது பாத்தீங்கன்னா மின்சார வாகனங்கள், விண்வெளித்துறை சார்ந்த எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் தேர்ட் வந்து மின்னணு சாதனங்கள், எலக்ட்ரானிக் டிவைசஸ், அதுக்கு அடுத்தது மருத்துவ உபகரணங்கள், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்புத்துறை, டிஃபென்ஸ், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து 6000 மெட்ரிக் டன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு உற்பத்தி செய்யணும். இந்த திறனை வந்து எப்படி பிரிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1200 மெட்ரிக் டன்னா வந்து உற்பத்தி திறன் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு ஒரு ஒரு நிறுவனத்துக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஓகே, இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா சீனா வந்து அண்மையில இதன் ஏற்றுமதிக்கு வந்து கட்டுப்பாடு நிறைய விதிக்கிறாங்க. இப்ப யூஎஸ் எப்படி வந்து டாக்ஸ் பேயர்ஸை வந்து அதிகமாக்குறாங்களோ, அதுக்கு அடுத்தது விசால ரெஸ்ட்ரிக்ட் பண்றாங்களோ, ட்ரம்ப் வந்து எப்படி ரெஸ்ட்ரிக்ட் பண்றாரோ அதே மாதிரியே பாத்தீங்கன்னா நம்ம சைனாலையும் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நிறைய ஏற்றுமதிக்கான கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. ஸோ பற்றாக்குறை ஏற்பட்டு இந்தியா வந்து வாகன உற்பத்தியில பின்தங்கும், அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மின்னணு சாதன உற்பத்தியில வந்து பின்தங்கும். இது மாதிரி வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனாலதான் இந்த திட்டம் வந்து முக்கியமா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல வந்து வெறுமனே எலக்ட்ரானிக் டிவைஸ் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, இதுக்கு அடுத்த ஸ்டேஜா என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரயில்கள், அதாவது 2781 கோடியில வந்து 2 ரயில் திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எந்த சைடு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமானது. குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா சைட்ல தான் வந்து இந்த ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஸோ எத்தனை கோடினா 2781 கோடி மதிப்பீட்டுல 2 ரயில் திட்டங்களை வந்து மேற்கொண்டு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கு. ஸோ உங்ககிட்ட வந்து ஒரு கொஸ்டினை ஒப்படைக்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வந்து 2 மெட்ரோ திட்டத்தை வந்து கேன்சல் பண்ணிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அது எந்தெந்த ஏரியான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நெக்ஸ்ட் போலாம். அதுல வந்து குஜராத்ல துவாரகா சுனாலஸ் வரையிலான ஒற்றை ரயில் வழி தடத்தையும் இரட்டை பாதையாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் மும்பைல வந்து பத்லாப்பூர் மற்றும் கர்ஜத் இடையே 3வது மற்றும் 4வது வழித்தடத்தை வந்து ஏற்படுத்த இருக்காங்க. நெக்ஸ்ட் ரூபாய் 9850 கோடியில வந்து மகாராஷ்டிரா மாநிலம் புனேல வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோ ரயில் வந்து விரைவுபடுத்த இருக்காங்க. நெக்ஸ்ட் மத்திய அமைச்சரவை வந்து இதுக்கான ஒப்புதலையும் வழங்கியிருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது நம்ம வந்து ரீசெண்டா மாநில மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடக்கும். அதே மாதிரியே பாத்தீங்கன்னா கவர்னர்களுக்கான மாநாடு நடந்துச்சு லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா. ஸோ இந்த மாநாட்டுல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம வந்து சொல்லுவோம்ல, பழைய பேர்ல இருந்துச்சுன்னா இப்ப வந்து நம்ம எப்படி சொல்றது, மத்திய அரசு அப்படின்றத வந்து ஒன்றிய அரசு சொல்லி மாத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. அதே மாதிரி இப்ப என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராஜ்பவன் அப்படின்றத வந்து லோக் பவன் அப்படின்னு சொல்லி கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ராஜ்பவன் அப்படின்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, சோ இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் எந்த வருஷம், அதாவது 1935 வாக்குல பாத்தீங்கன்னா கவர்னருக்கான இதுவை பத்தி பேசியிருப்பாங்க. ஸோ இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம இந்திய அரசியல் அமைப்புல பகுதி 6 சரத்து 152ல இருந்து 163 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆளுநர் பத்தி பேசுது. ஸோ இதுல வந்து ஆளுநர் மாளிகையை வந்து ராஜ்பவன் அப்படின்னு இருக்கிறத கூப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் இப்ப பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு நடைபெற்ற ஆளுநர்கள் மாநாடு இதுலதான் வந்து பாத்தீங்கன்னா மாளிகையின் பெயர் மாற்றம் குறித்து முக்கியமான கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கையில வந்து யார் ஏத்திருக்கா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சகம் இருக்குல்ல, ஸோ அவங்க தான் வந்து அக்செப்ட் பண்ணிருக்காங்க இந்த ரெக்வஸ்ட்டை. ஸோ அக்செப்ட் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆளுநர் மாளிகையை இனி லோக் பவன் அப்படின்னு சொல்லி மாத்தணும். மக்களின் அரண்மனை, இந்த பவன் அப்படின்னாலே வந்து அரண்மனைன்னு அர்த்தம். ஸோ ராஜாக்களின் அரண்மனை அப்படின்னு இருந்ததை இப்ப மக்களின் அரண்மனையா வந்து பெயர் மாற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து கட்டாயமா செயல்படுத்தணும் அப்படின்னு யார் உத்தரவிட்டிருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்முடைய உள்துறை அமைச்சகம் தான் உத்தரவிட்டிருக்கு. இப்ப ஜிடிபி பத்தி பார்க்க போறோம். ஸோ இந்திய ஜிடிபி வந்து வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். எத்தனை ஃபேசஸா வந்து நம்மளோட ஜிடிபியை கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. பெர் இயருக்கு வந்து எத்தனை டைம்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொல்லுங்க. ஸோ நவீன சீர்திருத்தங்களால் உயர்ந்த இந்திய பொருளாதாரம் அப்படின்ற தலைப்புலயே நம்ம இதை பார்க்கலாம். என்ன உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சொல்லுவாங்களே ஜிஎஸ்டி வந்து அப்ளை பண்ணாங்க 2000 எந்த இயர் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. ஜிஎஸ்டி எப்போ வந்து கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அந்த இயர்க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டியை இப்போ ரீசெண்ட் டேஸ்ல தான் வந்து பாத்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணாங்க. அப்படி ரெடியூஸ் பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொருள் வந்து வாங்குவதற்கான சூழல்ல மக்கள் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அப்படி வந்து வாங்குவதற்கான சூழல் அமைஞ்சதுனால எத்தனை சதவீதம் வளர்ச்சி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா 8.2% வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியாவின் ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சி இருக்குல்ல, ஸோ இது வந்து 2025ல வந்து பாத்தீங்கன்னா 25 to 26 நிதியாண்டின் இரண்டாவது காலாண்டுல தான் பாத்தீங்கன்னா ஜூலை செப்டம்பர், ஓகேங்களா, இந்த டியூரேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா 8.2% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து லாஸ்ட் குவார்டர்லியை விட இந்த டைம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதான் ஷோ பண்ணுது. ஸோ இது வந்து கடந்த காலாண்டு 6 காலாண்டுகள்ல வந்து அதிகபட்ச வளர்ச்சியா இதை கன்சிடர் பண்றாங்க. ஸோ இதுக்கான காரணங்கள் வந்து தொழில்துறை சார்ந்த உற்பத்தி வந்து அதிகரிச்சிருக்கு ஃபர்ஸ்ட். செகண்ட் வந்து சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு, அதான் நம்ம சொன்னோம்ல ஜிஎஸ்டி வரி, இது வந்து குறைச்சதுனாலையும் பொருட்களின் நுகர்வு வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ வந்து போனோட வேல்யூ வந்து ரெடியூஸ் ஆச்சு. இப்போ நிறைய பேர் வந்து ஆப்பிள் ஃபோன் வாங்கணும் அப்படின்ற ஒரு ட்ரீம்ல இருந்திருப்போம்ல. ஸோ 95,000 இருந்த ஃபோன்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா 45,000க்கே அவைலபிள் இருக்கு. ஸோ இது மாதிரி வந்து நம்மளோட ட்ரீமான சில திங்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்றோம், உடனடியாக வந்து பை பண்ண ஆரம்பிச்சதுனாலையும் இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜிடிபி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நெக்ஸ்ட் இது தொடர்பா யார் வந்து பேசுறா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளோட எந்த துறையா இருந்தாலும் சரி, நீங்க வந்து வேற துறை, அதாவது வந்து பொருளாதாரத்துறை, அப்புறமா வந்து எப்படி சொல்றது சமூக நலத்துறை, எந்த துறையை எடுத்துக்கிட்டீங்கனாலும் இதுல வந்து புள்ளியியல் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான டிபார்ட்மெண்ட். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எந்த டிபார்ட்மெண்ட்ல நடக்கக்கூடிய விஷயங்களையும் வந்து புள்ளியியல் துறை வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா கேட்டு வாங்கிடுவாங்க. ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா புள்ளியியல் அலுவலகம் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 2024-25 நிதியாண்டுல முதல் அரையாண்டுல பாத்தீங்கன்னா 6.1% தான் இருந்திருக்கு இந்த பொருளாதார வளர்ச்சி. ஸோ நிகழ் நிதியாண்டுல அதுக்கு அடுத்த ஃபேஸ்லயே பாத்தீங்கன்னா முதல் அரையாண்டுல வந்து 8% ஆயிருக்கு. 6.1 இப்போ 8, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 8.2%. ஓகேங்களா? ஸோ இது வந்து கடந்த ஆண்டை விட இப்போ வந்து அதிக இரண்டாவது ஃபேஸ்ல வந்து செகண்ட் காலாண்டுல பாத்தீங்கன்னா அதிகமாயிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ காலாண்டுல வந்து 7.2% இருந்த நிதி மற்றும் வணிகத்துறை, ஓகேங்களா, மனை மற்றும் வணிகத்துறையோட வளர்ச்சி வந்து 10.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ 7.2 எங்க அங்கிருந்து பாத்தீங்கன்னா 10.2. ஸோ எப்படி வந்து மொபைலோட ரேட் வந்து ரெடியூஸ் ஆச்சோ அதே மாதிரியே தான் வந்து பாத்தீங்கன்னா நிதி மற்றும் மனை வணிகத்துறையோட வளர்ச்சியும் வந்து பாத்தீங்கன்னா ரெடியூஸ் ஆயிருக்கு, 10.2 இன்க்ரீஸ் ஆயிருக்கு 10.2%. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எனினும் 4.1% இருந்த வேளாண்மை துறை மட்டும் பாத்தீங்கன்னா இன்னுமே ரெடியூஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம வந்து யூஸ்வலா நிறைய மூவிஸ் பார்த்தாச்சு எக்கச்சக்கமா, எல்லாத்துலயும் வந்து யாருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எடுப்பாங்க, ஃபார்மர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தான் எடுப்பாங்க. ஆனா அதுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றத பாத்தீங்கன்னா நம்ம ஜிடிபியில பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஜிடிபியில பாருங்க 4.1% வந்து இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. இப்போ வந்து அப்படியே அப்படியே ரெடியூஸ் ஆயிருக்கு 3.5%. ஸோ இந்த 3.5% இந்த காலாண்டுல ரெடியூஸ் ஆனதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச அளவுல பாத்தீங்கன்னா இந்த 3.5% வந்ததுக்கான காரணம் இப்போ வந்து ரெயின் சீசனு. ஸோ ஃபார்மர்ஸ் எல்லாம் வந்து எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன் நீங்க மழை வரப்போகுதுன்னு தெரியுது, எதுக்காக நீங்க பயிர் வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் நம்ம. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஜிடிபி லெவல்ல பாத்தீங்கன்னா அது ரெடியூஸ் ஆகதான் செய்யும். ஸோ நிறைய வந்து அது நெல்லை பாதுகாக்கக்கூடிய இடங்கள் இல்லை அப்படின்ற காரணம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா விளைச்சல்லையே வந்து முளைச்சிட்டு நம்மளால வந்து அறுவடை செய்ய முடியாத காரணம். இப்படி வந்து எக்கச்சக்கமா சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம இதை அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா இந்த அக்ரிகல்ச்சரோட டியூரேஷன் வந்து இந்த காலாண்டுல இந்த குவார்டர்லி பீரியட்ல வந்து நிச்சயமா ரெடியூஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகமா இருக்கு.